சமந்தாவுக்கு பிரம்மாண்ட வீடு பரிசு. நாக சைதன்யா இருக்கும் அதே ஏரியா ராஜ் நிடிமோரு கொட்டிருக்காருப்பா. நடிகை சமந்தாவுக்கும் இயக்குனர் ராஜ் நிடிமோருவுக்கும் சில நாட்களுக்கு முன்பு எளிமையாக திருமணம் நடந்து முடிந்தது. இதில் ரெண்டு பேருக்கும் நெருக்கமான நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். திருமணத்தை முடித்துவிட்டு இப்போது புதுமண ஜோடி ஹனிமூன் சென்றிருப்பதாக கூறப்படும் சூழலில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி ரசிகர்களை பிரமிப்பில் ஆழ்த்திருக்கிறது. முதல் திருமண வாழ்க்கை சமந்தாவுக்கு ஒழுங்காக அமையவில்லை. நாக சைதன்யாவை திருமணம் செய்துவிட்டு நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். அப்படிப்பட்ட சூழலில் அவருக்கும் சைத்தன்யாவுக்கும் இடையே மனஸ்தாபம் ஏற்பட சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்து பிரிந்து விட்டார்கள். விவாகரத்துக்கு பிறகு நாக சைதன்யா தரப்பு கொடுப்பதாக சொன்ன ஜீவனாம்சத்தை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டதாக ஒரு தகவல் ஓடியது குறிப்பிடத்தக்கது. ராஜுடன் காதல். நாக சைதன்யாவை பிரிந்த பிறகு மயோசிட்டிஸ் நோய்க்கு சிகிச்சை, சில நாட்களில் நடிப்பது என இருந்த சமந்தா சிங்கிளாகவே பலம் வந்தார். இதனை அடுத்த இயக்குனர் ராஜ் நிடிமோரு இயக்கத்தில் நடித்த போது அவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கம் நாட்கள் செல்ல செல்ல காதலாக மாறியது. ராஜுவும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர். ரெண்டு பேரும் தங்கள் காதலை பொதுவெளியில் சொல்லாமல் பாதுகாத்து வந்தார்கள். திருமணம் செய்து கொண்ட ஜோடி. இப்படிப்பட்ட நிலையில சில நாட்களுக்கு முன்பு சமந்தாவுக்கும் ராஜுவுக்கும் ஈஷா யோக மையத்தில் வைத்து திருமணம் நடந்தது. முறைப்படி மீடியாவுக்கும் ரசிகர்களுக்கும் திருமண தேதியை சொல்லிவிட்டுத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இந்த ஜோடி ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீர் ட்விஸ்டாக சைலண்டாக வேலைகளை தொடங்கி சம்பவத்தை செய்தது. திடீரென அவர்கள் திருமணம் செய்து கொண்டது அனைவருக்குமே ஸ்வீட் சர்ப்ரைஸ் ஆகத்தான் இருந்தது. புதுமண தம்பதிக்கு திரைத்துறையிலிருந்து வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. அவர்கள் இப்போது ஜாலியாக ஹனிமூன் சென்றிருப்பதாக தெரிகிறது. விரைவில் அந்த இன்ப சுற்றுலா தொடர்பான புகைப்படங்களையும் சமந்தா வெளியிடலாம். இந்நிலையில் அவர்கள் பற்றி புதியதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பிரம்மாண்ட வீடு பரிசு, அதாவது திருமணத்தின் போது கோடிக்கணக்கிலான வைர மோதிரத்தை சமந்தாவுக்கு அணிவித்திருந்தார் ராஜ் நிடிமோரு. தற்போது திருமணம் முடிந்த கையோடு ஹைதராபாத் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில 65 கோடி ரூபாய் மதிப்பில் பிரம்மாண்ட வீட்டினை பரிசாக கொடுத்திருக்கிறாராம். அதே போல் மும்பையிலும் ஒரு வீட்டினை வாங்கி கொடுத்திருக்கிறாராம். இதனை கேள்விப்பட்ட ரசிகர்களோ சமந்தாவுக்கு கொட்டி கொடுக்கிறாரே என்று ஆச்சரியத்தோடு கமெண்ட் செய்து வருகின்றனர். சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைத்தன்யாவும் தனது மனைவி சோபிதா துலிபாலாவுடன் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் தான் வசித்து வருகிறார். இப்போது இவர்களும் அதே ஏரியாவில் வீடு வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.